வனத்துறை வாகனத்தின் முன்பு நின்ற ஒற்றை காட்டு யானை தலையை அசைத்து வரவேண்டாம் என கூறுவது போன்று செல்போன் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். கோவை தொண்டாமுத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக யானைகள் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் உணவு தேடி அப்பகுதி கிராமங்கள் மற்றும் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் மனிதர்களையும் தாக்கி வருகிறது. யானைகள் ஊருக்குள் வராமல் இருக்க தமிழக அரசு வனத்துறையினரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ந்து பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவை ஆலந்துறை அடுத்த காருண்யா பல்கலைக்கழகம் உள்ளது. கல்லூரி வளாகத்திற்குள் நேற்று இரவு புகுந்த ஒற்றை காட்டு யானை உணவு தேடி கல்லூரியில் ஒவ்வொரு பகுதியாக அலைந்து திரிந்து கொண்டிருந்தது. இதுகுறித்து கல்லூரி நிர்வாகத்தினர் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவத்திற்கு வந்த வனத்துறையினர் யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட முயன்றனர். அப்பொழுது அந்த ஒற்றை காட்டு யானை வனத்துறையின் வாகனத்தை பார்த்து வரவேண்டாம் என்று தலையை அசைப்பது போன்றும் ஆக்ரோஷமாக தாக்குவதற்கு முன்னோக்கி வருவது போன்றும் காட்சிகளை அந்த கல்லூரி மாணவன் தனது செல்போனில் பதிவு செய்தார். அந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. காட்டுக்குள் நீங்க வரவேண்டாம் என்று வனத்துறையினரை திரும்பி செல்ல கூறுவது போன்று காட்சி அமைந்துள்ளது என வன உயிரின ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.